வணக்கம் நண்பர்களே, இந்த ஐபிஎல் சீசனில் இதுவரைக்குமான போட்டிகளிலே தீர்மானமிக்க நாக் அவுட் போட்டிகளில் ஒன்றாக கருதப்பட்ட பெங்களூர் ராயல் சேலஞ்சர்ஸ் அணிக்கும் அதேபோல் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கும் இடையிலான நேற்றைய லீக் போட்டியில் பெங்களூர் அணி பெற்ற 27 ஓட்டங்கள் வித்தியாசத்திலான வெற்றியின் மூலமாக இந்த ஆண்டுக்குரிய ஐபிஎல் தொடரில் Play Off சுற்றுக்கு சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை முந்தி பெங்களூர் ராயல் சேலஞ்சர்ஸ் அணி தகுதி பெற்றிருக்கின்றது. நேற்றைய போட்டியை பற்றிய ஒரு சில முக்கியமான விடயங்களையும் இந்த ஐபிஎல் சீசனில் பெங்களூர் அணியினுடைய செயற்பாடுகளை பற்றியும் ஒரு சுவாரஸ்யமான காணொலியை இன்றைய நாளில் பார்க்க போகின்றோம். இந்த ஐபிஎல் தொடரிலே பெங்களூர் அணியின் செயற்பாடுகளை பொறுத்தவரையில் தங்களுடைய முதல் 8 லீக் போட்டிகளின் முடிவிலே பெங்களூர் அணி ஒரே ஒரு வெற்றியை மாத்திரம் பெற்றிருந்தது. அதிலும் தங்களுடைய இரண்டாவது லீக் போட்டியில் வெற்றி பெற்ற பிறகு தொடர்ச்சியாக 6 தோல்விகளை பெங்களூர் அணி சந்தித்திருந்தது. முதல் 8 லீக் போட்டிகளின் முடிவிலே பெங்களூர் அணி ஒரே ஒரு வெற்றியுடன் புள்ளி பட்டியலில் இறுதி இடத்தில் இருந்தது. அதிலும் இந்த சீசனில் முதலாவதாக வெளியேறப்போகும் அணியாக பெங்களூர் அணி பலராலும் கணிக்கப்பட்டிருந்தது. அந்த அளவுக்கு பெங்களூர் அணியின் பந்துவீச்சு வரிசை தொடர்ச்சியாக மோசமாக செயற்பட்டுக் கொண்டிருந்தார்கள். அதிலும் நம்பிக்கை தரக்கூடிய வீரர்களாக இருக்கின்ற கிளென் மேக்ஸ்வெல் துடுப்பாட்டத்திலும் சரி பந்து வீச்சிலும் சரி பெரிய அளவிலே ஏமாற்றியிருந்தார். அதே போல வேக பந்து வீச்சாளர்களான முகமது சிராஜ், ஜாஸ் தயால், லாக்கி ஃபெர்குசன் போன்ற வீரர்களும் கூட பெங்களூர் அணிக்கான நம்பிக்கை தரக்கூடிய வகையிலே ஆரம்பத்தில் செயற்பட்டிருக்கவில்லை. ஆனாலும் தங்களுடைய தொடர்ச்சியான 6 தோல்விகளுக்கு பிறகு பெங்களூர் அணி அடுத்து விளையாடிய 6 லீக் போட்டிகளிலும் தொடர்ச்சியான வெற்றிகளை பெற்று இப்போது இந்த ஆண்டுக்குரிய Play Off சுற்றுக்கு தகுதி பெற்றிருக்கின்றார்கள். உண்மையிலே இந்த சீசனில் புள்ளிப்பட்டியலில் முதல் நிலையில் இருக்கின்ற கொல்கத்தா அணி அதேபோல ராஜஸ்தான் அணிகளை விட பெங்களூர் அணி இறுதி நிலையிலிருந்து தொடர்ச்சியான 6 தோல்விகளுக்கு பிறகும் கிடைத்த தொடர்ச்சியான 6 வெற்றிகளோடு இப்போது Play Off சுற்றுக்கு முன்னேறி இருப்பது உண்மையில் புள்ளிப்பட்டியலில் முதல் நிலையில் இருக்கின்ற அணிகளை விட பெங்களூர் அணி ஒரு சிறப்பான மீள்வருகையை காட்டியிருக்கின்றது. பெங்களூர் அணியை பொறுத்தவரையிலே 14 லீக் போட்டிகளில் விளையாடி அதிலே 7 வெற்றிகளை பெற்றிருக்கின்றார்கள். பெங்களூர் அணியைப் போலவே Chennai Super Kings, Delhi Capitals, Lucknow Super Giants ஆகிய அணிகளும் 14 லீக் போட்டிகளில் தலா 7 வெற்றிகளை பெற்றிருந்தாலும் கூட Run Rate அடிப்படையிலே முன்னிலையில் இருந்த பெங்களூர் அணி Play Off சுற்றுக்கு தகுதி பெற்றிருக்கின்றார்கள். 14 புள்ளிகளை பெற்றிருக்கின்ற இந்த 4 அணிகளிலே பெங்களூர் அணியும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணியும் ஐபிஎல் தொடரினுடைய ஆரம்ப போட்டிகளில் மிகவும் தடுமாற்றகரமான நிலையிலிருந்து அதன் பிறகு மிகச் சிறப்பான மீள்வருகையை காட்டி புள்ளிப்பட்டியலில் முன்னேறி இருக்கின்றன. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியும் லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணியும் இந்த தொடரின் ஆரம்பத்திலே மிகச் சிறப்பான ஆரம்ப வெற்றிகளை பெற்றிருந்தாலும் கூட அதன் பிறகு தொடர்ச்சியான வெற்றிகள் கிடைக்காத காரணத்தால் இந்த 2 அணிகளும் தங்களுடைய Play Off வாய்ப்பை இழந்திருக்கின்றார்கள். இப்போதைய நிலையிலே Kolkata Knight Riders, Rajasthan Royals, Sunrisers Hyderabad அணிகளுக்கு அடுத்தபடியாக Play Off சுற்றுக்கு தகுதி பெற்றிருக்கின்ற நான்காவது அணியாக பெங்களூர் ராயல் சேலஞ்சர்ஸ் அணி தெரிவாகி இருக்கின்றது.
இதுவரையில் இடம்பெற்ற 16 IPL சீசன்களிலும் பங்கு பற்றி ஒரு தடவையேனும் IPL கிண்ணம் ஒன்றை கைப்பற்றாத அணியாக இருந்து வருகின்ற பெங்களூர் அணி அதிகளவில் ட்ரோல் செய்யப்படுகின்ற அணிகளில் முதன்மையான அணியாக இருக்கின்றது. பெங்களூர் அணியை பொறுத்தவரையில் Virat Kohli, AB de Villiers, Chris Gayle போன்ற சர்வதேச T20 போட்டிகளில் மிகச்சிறந்த நட்சத்திரங்களாக விளங்குகின்ற பல வீரர்கள் விளையாடியும் இதுவரையில் IPL கிண்ணம் ஒன்றை வெல்லாதது பெங்களூர் அணியினுடைய மிகப்பெரிய குறையாக இருந்து வருகிறது. இம்முறை இரண்டாம் பாதி IPL போட்டிகளில் மிகச்சிறப்பான மீள்வருகையுடன் Play Off சுற்றுக்குள் தகுதி பெற்றிருக்கின்ற பெங்களூர் அணி இம்முறை IPL கிண்ணம் ஒன்றை வெல்வதற்கு பெங்களூர் அணிக்கு இன்னமும் தொடர்ச்சியான 3 வெற்றிகள் தேவைப்படுகின்றது. ஆனால் இங்கே முக்கியமாக சொல்ல வேண்டிய ஒரு விடயம், பெங்களூர் அணி Play Off சுற்றிலே மோத காத்திருக்கின்ற சன்ரைசர்ஸ் ஹைதராபாத், அதேபோல ராஜஸ்தான் ராயல்ஸ் மற்றும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் இந்த 3 அணிகளுக்கு எதிராக இந்த IPL சீசனில் பெங்களூர் அணி விளையாடி இருக்கின்ற 4 போட்டிகளில் 3 மோசமான தோல்விகளை பெற்றிருக்கின்றது. உண்மையில் பெங்களூர் அணியை விட Play Off சுற்றுக்கு தகுதி பெற்றிருக்கின்ற 3 அணிகளும் தங்களுடைய பந்துவீச்சு வரிசையை விட மிக பலமான துடுப்பாட்ட வரிசையை கொண்டிருக்கின்றன. ஆகவே இந்த அணிகளை பெங்களூர் அணி வீழ்த்தி வெற்றி பெற வேண்டுமாக இருந்தால் பெங்களூர் அணியினுடைய துடுப்பாட்டத்தை விட பந்து வீச்சு மிகப்பெரிய அளவிலே கை கொடுக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக வேக பந்து வீச்சாளர்களாக இருக்கின்ற Mohammed Siraj, Yash Dayal, Lockie Ferguson போன்ற வீரர்கள் மிகச் சிறப்பாக பந்து வீசினால் மாத்திரமே மிக பலமான துடுப்பாட்ட வரிசையை கொண்ட அணிகளுக்கு எதிராக பெங்களூர் அணியால் வெற்றியை பெறக்கூடியதாக இருக்கும். பெங்களூர் அணியை பொறுத்தவரையிலே அவர்கள் சந்திக்கப் போகின்ற முதலாவது நாக் அவுட் போட்டியில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அல்லது ராஜஸ்தான் ராயல்ஸ் ஆகிய அணிகளில் ஏதாவது ஒரு அணியுடன் மோத வேண்டியிருக்கும். இன்றைய நாளில் இடம்பெறப் போகின்ற பஞ்சாப் கிங்ஸ் மற்றும் சன்ரைசர்ஸ் அணிகளுக்கு இடையிலான போட்டியும், அதே போல கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் மற்றும் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிகளுக்கு இடையிலான இந்த போட்டியிலும் கிடைக்கின்ற முடிவுகளை வைத்து பெங்களூர் அணியுடன் நாக் அவுட் போட்டியிலே மோதப்போகின்ற அணி எது என்பதை பற்றிய விவரங்கள் அறியக்கூடியதாக இருக்கும். இன்றைய போட்டி முடிந்த பிறகு நாக் அவுட் போட்டி பற்றிய முழுமையான காணொலிகளை உங்களுக்காக பதிவிட காத்திருக்கின்றேன்.